சமூக ஆர்வலரும் ஊடகவியலாளருமான அன்பு சகோதரர் பட்டுக்கோட்டை யஹ்யா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை சிறிது நேரம் பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏழு வானங்களுக்கும் பூமிக்கும் இடையே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து உணவளித்து நாளை மறுமையில அவர்களுக்கெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஏக இறைவன், அந்த இறைவன் ஒருவன், அவன் அல்லாஹ் என்ற பெயரை சொல்லி என்னுடைய உரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிராம்பட்டினம் இமாம் சாபி பள்ளியினுடைய அந்த இடத்தை மீட்டெடுக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க வரலாற்று பதிவை தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைந்திருக்கிற இந்த அற்புதமான அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய இந்த போராட்டத்திலே கலந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மீது எல்லாம் உள்ள இறைவன் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக. இந்த கூட்டத்தினிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய அசௌகரியங்களை புறம் தள்ளிவிட்டு அரசாங்கத்திற்கு சிறப்பான முறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிற காவல்துறை சகோதரர்கள் இந்த சிறப்பு வாய்ந்த போராட்டத்திலே இடம்பெற்றிருக்கிறீர்கள். உளவுத்துறை சகோதரர்கள் இந்த சிறப்பு வாய்ந்த போராட்டத்திலே இடம்பெற்றிருக்கிறீர்கள். அரசு இயந்திரத்தின் அங்கத்தினராக இருக்கக்கூடிய அந்த அரசு அதிகாரிகள் இந்த போராட்டத்தினிடையே நீங்கள் இடம்பெற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு பதிவை செய்வதற்காகத்தான் நான் ஒரு சிற்றுரையை நிகழ்த்துகிறேன் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஊடகவியலாளராக, ஒரு பத்திரிகையாளராகத்தான் இந்த சம்பவத்தை அறிந்து கொள்வதற்காக வந்தேன். ஆனால் நான் மைக்க பிடிச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த போராட்டத்துக்கு வந்து இதனுடைய அந்த வீரியத்தை அறிந்தவுடன், இதனுடைய அந்த உண்மைத்தன்மையை தெரிந்தவுடன் நிச்சயமாக நீதிக்கு குரல் கொடுக்க வேண்டும், எல்லாம் உள்ள இறைவனுடைய அந்த அந்த அருளை பெற வேண்டும், அவருடைய நன்மையை நம்ம அடைய வேண்டும் என்கிற நோக்கத்திலே தான் இந்த நீதிக்காக இந்த போராட்டத்திலே ஒரு பங்காளனாக நான் இடம்பெற்றிருக்கிறேன். வந்தது பத்திரிகையாளனாக, ஆனால் பங்காளனாக நான் இடம்பெற்றிருக்கிறேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த இமாம் சாபி பள்ளியை பொறுத்தவரை நான் வந்து இந்த இந்த இடத்துக்கு வந்த உடனே என்ன விஷயம் அப்படின்னு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால நான் வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் கிடையாது. எல்லாருக்குமே இமாம் சாபி பள்ளியினுடைய இடத்தை நாம் ஏன் மீட்க வேண்டும், நமக்கு எதற்காக வழங்கப்பட வேண்டும், இந்த போராட்டத்தின் வாயிலாக அரசுக்கு நாம் சொல்ல வேண்டிய செய்தி என்ன, எல்லாரும் அறிந்த விஷயம்தான். ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களிடத்தில் பதிவு செய்கிறேன். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்தவுடன் எல்லாமே பின்தொடரும். தொப்புள் கொடி உறவுகள் சகோதரிகள் அந்த போராட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறீங்க, தொப்புள் கொடி சகோதரர்கள் இடம்பெற்று இடம்பெற்றிருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு மனிதன் இந்த உலகத்தை வாழ்ந்து மரணித்து விட்டால் அவன் சேர்த்து வைத்திருக்கிற எல்லாமும் இந்த பூமியோடு நின்றுவிடும், மூன்றை தவிர.
மூன்றை தவிர. அந்த மூன்று என்னன்னு சொன்னீங்கன்னா, அவன் இந்த உலகத்தை உலக வாழ்க்கையில செஞ்ச அந்த நிலையான தர்மம், அவன் இந்த உலக வாழ்க்கையில செய்த நிலையான தர்மம். உதாரணத்துக்கு அவன் ஒரு மரத்தை நடுகிறான் என்று சொன்னால் அந்த மரத்தை நட்டுட்டு அவன் மரணிச்சு போயிருவான். அந்த மரம் மிகப்பெரிய ஒரு ஆலமரமாக விருட்சமாக பெருசா வளர்ந்து ஏராளமான ஜீவராசிகள் அதுல குடியிருந்து ஏராளமான மனித உயிர்களுக்கு விலங்குகளுக்கு நிழல் கொடுத்து மனித உயிர்களுக்கு ஆக்சிஜனை கொடுத்து இப்படி ஏராளமான நன்மைகள் ஒரு மரத்தின் காரணமாக மக்களுக்கு ஏற்படுகிறது, உயிர்களுக்கு ஏற்படுகிறது, இந்த பூமிக்கு ஏற்படுகிறது. அந்த மனிதன் வந்து அந்த மரத்தை நட்டுட்டு வந்து மரணிச்சு போயிடுவார். ஆனாலும் இந்த மரத்தின் வாயிலாக அவர் செய்த அந்த நிலையான தர்மம் அவரை பின்தொடர்ந்து செல்லும். இரண்டாவதாக அவன் கற்ற பயனுள்ள கல்வி. இப்ப நம்ம எதுக்காக இங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம்? கல்விக்காகத்தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த அரசு ஒவ்வொரு தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், இன்ன பிற பண்டிகைகளாக இருக்கட்டும், இத்தனை லட்சம் கோடி ரூபாய் நாங்க வந்து டாஸ்மாக்ல விற்பனை செஞ்சோம் அப்படின்னு மாறுதட்டி சொல்லிக்கிறாங்க. டாஸ்மாக்கை நிர்வகிக்கக்கூடிய அமைச்சர் சொல்கிறார், இத்தனை நாலு நாட்கள்ல இத்தனை கோடி ரூபாய் நாங்கள் வியாபாரம் செய்தோம் என்று மாறுதட்டி பெருமையோடு சொல்லிக் கொள்கிறார். குடிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க, வட்டிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க, இந்த முறை கேளிக்கைகளுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. ஆனால் நாளை மறுமையிலே மரணித்த ஒரு மனிதனை பின்னிருந்து சொல்லக்கூடிய இந்த கல்விக்கு இந்த அரசாங்கம் என்ன முக்கியத்துவம் கொடுக்குது? நான் கேட்கிறேன், இமாம் சாபி பள்ளி இடம் எவ்வளவுன்னு எனக்கு தெரியல. இந்த இடம் எவ்வளவாக இருந்தாலும் பரவாயில்லை, அரசு அந்த செலவை ஏற்றுக்கொண்டு இந்த இடத்தை அந்த பள்ளிக்கு மீண்டும் வழங்கினால் என்ன? நான் கேட்பது அரசின் மீது நியாயமாக இருக்கட்டும், அரசுக்கு இந்த இடம் சேர வேண்டியதாக இருக்கட்டும், அதிராம்பட்டினம் நகராட்சிக்கு இந்த இடம் செல்ல வேண்டியதாகவே இருக்கட்டும், சட்டப்படி நியாயப்படி. நான் கேட்பது, இங்கே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற பெண்களுடைய கோரிக்கை என்ன? போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற அனைத்து மதம் சார்ந்த சகோதரர்களுடைய கோரிக்கை என்ன? கல்வி கூடத்துக்கு இந்த இடம் வழங்கப்பட வேண்டும். நாங்க என்ன இதுல வந்து பார்க்கு கட்டி பூங்கா கட்டி நாங்க பிள்ளைங்களோட விளையாட போறோமா? அல்லது நடைபயிற்சி பெறுவதற்காக இந்த இடத்தை கேட்கிறோமா? அல்லது மாலை நேரங்களில் ஓய்வுகளில் எங்க நாங்க வெட்டிக்கதை பேசுறதுக்கு இந்த இடத்தை கேட்கிறோமா? இல்லைங்க. ஏராளமான நபர்களுக்கு இந்த அதிராம்பட்டினத்திலே கல்வியை போதித்த இறைவனுடைய மாபெரும் கிருபையை பெற்று கல்வியில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை இந்த பகுதியில் ஏற்படுத்திய இமாம் சாபி என்கிற ஒரு உன்னதமான கல்வி நிறுவனத்தின் இடத்தை அவர்களுக்கு விட்டுக் கொடுங்கள் என்றுதான் கேட்கிறோம். அண்ணாமத்தை எவ்வளவு செலவு பண்றீங்க? நாங்கெல்லாம் மனசார விடியல் ஆட்சி, விடியல் ஆட்சி, விடியல் ஆட்சின்னு நாங்க தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ஆட்சியை கண்டு நாங்க வந்து அப்படி மெய் சிலிர்த்து போறோம். ஏன் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சமூக நீதியை நிலைநாட்டி இருக்கிற ஒரு அரசாக இந்த ஸ்டாலின் அரசாங்கம் இருக்கிறது. எல்லாரும் ஏற்றுக்கிறோம், எல்லாரும் சமங்கிறீங்க.
இந்த திராவிட கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய பாசிச சித்தாந்தங்கள் சொல்வது என்ன? மனிதர்களை பிறப்பின் அடிப்படையில தோல்ல பிறந்தவன், தொப்புள்ள பிறந்தவன், கால்ல பிறந்தவன், இடுப்புல பிறந்தவன், இப்படி எல்லாம் வந்து பிறப்பின் அடிப்படையில பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த திராவிட இயக்கங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தமிழகத்திலே எல்லாரும் சமம் அப்படிங்கிற தந்தை பெரியாரில் ஆரம்பித்து, அறிஞர் அண்ணாவில் ஆரம்பித்து, மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர், சமூக நீதி காத்த வீராங்கனை ஜெயலலிதாவாக இருக்கட்டும், இப்போது இருக்கிற தளபதி மு க ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க? நல்ல பாரம்பரியத்துல வந்து வந்திருக்கிறீங்க, எல்லாரும் சமம்னு சொல்றீங்க. சமூக நீதியை இந்த மண்ணில நிலைநாட்டுவதற்கு அயராது பாடுபடுகிறீர்கள், நாங்கள் வாழ்த்துக்கிறோம், மாற்று கருத்து இல்ல. ஆனா நாங்கள் கேட்பது, எதற்கு அனாமத்தா செலவு பண்றீங்களே, எத்தனாயிரம் கோடி ஒதுக்குறீங்களே, அனாமத்தான செலவுகளை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு கல்விக்காக எத்தனை லட்சமானாலும் பரவாயில்லை, எத்தனை கோடி ஆனாலும் பரவாயில்லை, தளபதி மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் அதிராம்பட்டினத்தில் இருக்கிற இமாம் சாபி பள்ளி இடத்தை மீண்டும் இமாம் சாபி பள்ளி நிர்வாகத்திற்கே நீங்கள் வழங்கி கல்விக்கு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக நீங்கள் இருங்கள் என்றுதான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். எனக்கு சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைய இருந்து என்கிட்ட சொல்லுவாங்க ஒரு விஷயம் என்னன்னா, அதிராம்பட்டினத்துல இருக்கிற பாய்மார்கள் எல்லாம் திமுகவுக்கு போட்டுருவாங்கப்பா, அவங்க வேற அந்த அவங்களுடைய கட்டை விரல் வேற எந்த சின்னத்துக்கும் போகாதுப்பா, கண்ணை மூடிக்கிட்டு அது டிஎம்கே பெல்ட்டுப்பா, டிஎம்கே பெல்ட்டுப்பான்னு சொல்லுவாங்க. அப்படி எல்லாம் எங்கள் முன்னோர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் முஸ்லிம்களுக்கான ஒரு இயக்கம் என்று எங்களுக்கு பதிவு செய்து தந்திருக்கிறார்கள். ஆனால் உங்களுடைய பிரதிநிதிகள், உங்களுடைய அதிகார வர்க்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் ஏன் எங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள்? ஏன் எங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள்? இன்னைக்கெல்லாம் சென்னையில இருந்து ஒரு போன் போட்டா நீங்க சேர்மன் பேசலாம், ஒரு போன் போட்டா நீங்க வைஸ் சேர்மன் பேசலாம், ஒரு போன் போட்டா எம்எல்ஏ மாவட்ட செயலாளர்கிட்ட பேசலாம். தளபதி ஸ்டாலின் அவர்களே, எங்களுடைய முதலமைச்சர் அவர்களே, அதிராம்பட்டினம் இமாம் சாபி பள்ளி இடத்தை தமிழக அரசு இமாம் சாபி பள்ளிக்கு மீண்டும் வழங்குகிறது என்று ஒரு உத்தரவை போட்டால் என்ன? நாங்க எதுக்காக கேட்கிறோம்? டாஸ்மாக் நடத்துறதுக்காக கேட்கிறோம், அல்லது நாங்கள் ஏதாவது வீடு கட்டி வாழணும் அப்படின்னு கேட்கிறோமா? ஒரு கல்வி கூடத்துக்கு கேட்கிறோம். டாஸ்மாக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்த இந்த அரசாங்கம் இந்த கல்வி கூடத்துக்கு ஏன் கொடுக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். நான் மீண்டும் சொன்ன மாதிரி, ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி, இந்த நிலம் உங்களுக்கு சொந்தமானதாகவே இருக்கட்டும், நீதிமன்றம் உங்களுக்கு வழங்கியதாகவே இருக்கட்டும், இந்த பகுதியில டெல்டா பகுதி நீங்கள் பிறந்து வளர்ந்த பூமி, உங்களுடைய சொந்த பூமி, இந்த பூமியிலே வாழக்கூடிய இந்த இஸ்லாமிய மக்கள் பெருமளவிலே வாழக்கூடிய அதிராம்பட்டினத்தில் கல்வி வளர்ச்சி பெற வேண்டும். ஏற்கனவே சச்சார் கமிட்டி எஸ்சி மக்களை விட ரொம்ப படு பாதாளத்தில் இருக்கிறாங்கப்பா முஸ்லிம் மக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கு உங்களுக்கு. நாங்க புதுசா சொல்ல வேண்டியதில்லை. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பத்து வருடங்களுக்கு முன்பு இந்த ஏகத்துவ கொள்கை ஏற்று முஸ்லீமாக வந்தவன் நான். எனக்கு அம் அங்க ஜாதியா அழுத்தம் இருந்துச்சு, இன்னைக்கு மதமா அழுத்தம் இருக்குது. அவங்கள விட நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்க மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
எங்களுடைய பார்வையில தொப்பி தாடி வச்சுட்டு போனா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எங்களுக்கு. ஆனா அந்த தொப்பி தாடியை பார்த்த உடனே இந்த உலகத்துல ஏராளமான அழுத்தத்துக்கு நாங்க ஆளாகிறோம். என்னுடைய மகன் பள்ளியில படித்துக் கொண்டிருக்கிறான், அவனுக்கு தொப்பி போடுவதில் அவ்வளவு விருப்பம். என்ன அதுல அவனுக்கு அவ்வளவு மன உளைச்சல் ஏற்படுகிறது. ஆசிரியர்கள்லாம் யாரும் போட மாட்டேங்கிறான். இல்லைன்னு சொல்ல போனா பச்சையா சொல்றேன், யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏன்னா பரம்பரை முஸ்லீம் எல்லாம் போட மாட்டேங்கிறான், உனக்கு என்னடா வந்துச்சுன்னு சொல்லி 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 என்னுடைய சின்ன மகனுக்கு ஒரு உளவியல் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறார்கள். இது மாதிரியான ஏராளமான அழுத்தத்துக்கு பல இடங்களில் ஆளாக்கப்படுகிறோம் முஸ்லிம் மக்கள் நாங்கள். எங்கள் மீது நீங்கள் கரிசனம் காட்டுங்கள், நாங்கள் பன்மடங்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள். இத்தனை நாள் எங்களுடைய வாக்குகளை உங்களுக்கு அச்சு அசலாக அப்படியே தந்திருக்கிறோம். முஸ்லிம் மக்கள் பரவலாக வாழக்கூடிய மக்களில் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த வேட்பாளரும் வெற்றி பெற்றதில்லை. அது பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் மிகப்பெரிய உழைப்பு செய்கிறீர்கள். இந்த பாசிசத்தை வேறொருக்க வேண்டும், பிஜேபி வந்துடக்கூடாது பாய், அவங்க வந்தா அப்படி ஆயிரும் பாய், இப்படி ஆயிரும் பாய்னு எங்கள்கிட்ட சொல்லி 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 எங்களை அவர்களுக்கு எதிராக காண்பித்து விட்டு எங்களுக்கு நீங்கள் நட்பாக இருப்பது போல ஒரு அடையாளத்தை காட்டிவிட்டு இது போன்ற ஒரு கல்வி நிறுவனத்தை எங்களிடமிருந்து புடுங்குவது எதற்காக? அன்பிற்கினிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் முழுமையாக உங்களை நம்புகிறோம். இப்போதும் கூட எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்ப முடியுமா? நாங்கள் பிரதமர் மோடி அவர்களை நம்ப முடியுமா? நாங்கள் இன்னும் பிற தலைவர்களை நம்ப முடியுமா? எங்களை நம்பிக்கைக்குரியதாக இருக்க நம்பிக்கைக்குரியவராக இருக்கக்கூடிய தமிழகத்திலே ஒரே தலைவர் முதல முதலமைச்சர் இறந்து போன கலைஞர் அவர்களுடைய அன்பு மகன் ஸ்டாலின் அவர்களை நீங்கள் தான், முதலமைச்சர் அவர்களை நீங்கள் தான். உங்கள் மீது எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா என் மனசுல நிரப்பமா ஒரு விஷயம் அப்பையில இருந்து உதித்து உதித்து கொண்டே இருக்கிறது. நான் மாலை நேரத்தில் இங்க வந்தேன், வந்ததுல இருந்து என்னுடைய உள்ளத்துல ஒரு பிரகாசமான ஒரு எண்ணத்தை, இந்த இடத்தை எங்களுக்கு பெற்று தாருங்கள். நம்ம யாரோடையும் சண்டை வேண்டாங்க. நாங்க திமுக காரங்க வந்து எங்களுக்கு வந்து இங்க ஆட்சி நிறைய பேர்லாம் சொல்றாங்க, சில பேர்லாம் குறிப்பிட்டு அவங்க தான் அப்படி பண்றாங்க. இவங்களும் வேண்டும், எங்களுக்கு கல்விக்கான ஒரு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும். எங்களுடைய எதிர்கால தலைமுறையினர் கல்வி ரீதியாக வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எனவே உளவுத்துறை வாயிலாக, அரசு இயந்திரத்தின் வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மீண்டும் மீண்டும் நான் கோரிக்கை வைக்கின்றேன். எங்களுடைய இமாம் சாபி பள்ளி நிர்வாகத்துக்கு சொந்தமான அந்த இடத்தை எப்பேற்பட்டாவது எப்பாடுபட்டாவது எங்களுக்கு நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். அதன் வாயிலாக ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் வாழக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களுடைய அந்த உள்ளத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் நீங்காத இடம் பெறுவார். அதன் வாயிலாக உங்களுடைய எதிர்கால தேர்தல் போன்ற காலங்களுக்கு உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, சகோதரர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு ஆலோசனையை நான் சொல்லுகிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன். நம்ம என்னதான் மைக்க போட்டு கத்துனாலும், எப்படிதான் நம்ம போராட்டம் அங்க உட்கார்ந்து எத்தனை நாட்கள் நடந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் எவருடைய உதவி நமக்கு கிடைக்க போறதில்லை.
நீ அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை பண்ணுங்க ஒவ்வொரு தொழுகையிலையும். யா அல்லாஹ், நாங்க இழந்துட்டோம், கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு இருக்கோம். எத்தனையோ பள்ளி வாசல்களை நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ முஸ்லிம்களுடைய வீடுகள் உத்தரப்பிரதேசத்தில் இடிக்கப்படுகிறது. அங்கே இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை பார்க்கிறோம், பாலஸ்தீனத்தில் கொத்து கொத்தாக மக்கள் கொல்லப்படுகிறார்கள். யா அல்லாஹ், இந்த விஷயத்துல எங்களுக்கு உதவி செய்யா அல்லாஹ், இந்த விஷயத்துல எங்களுடைய இடத்தை எங்களுக்கு மீட்டு கொடு யா அல்லாஹ். இந்த இடத்துல அதிராம்பட்டினம் முஸ்லிம்கள் கண்ணியத்தோடு மன மகிழ்ச்சியோடு பெ- பெருமையோடு நடந்து செல்வதற்கு எங்களுக்கு அருள் செய்யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துல ஒவ்வொரு தொழுகையிலையும் உள்ள முறை பிரார்த்தனை செய்யுங்கள். நான் ஆரம்பத்திலே சொன்னது போல தமிழக அரசிடமிருந்து நிச்சயமாக ஒரு நல்ல பதில் வரும். இந்த இடம் நமக்கு சொந்தமான இடமாக விரைவில் தீர்ப்பு வரும். அதற்கான செயலாக்க திட்டங்கள் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உதவி செய்வான் என்று உங்களுக்கும் எனக்கும் ஒரு புது தெம்பை ஏற்படுத்தியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாகிர்தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.